வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. அம்பிகையை பாடி மகிழ்வோம். ஊஞ்சல் பாட்டு. அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா, அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. இருள் நீக்கி ஒளி தந்து எமை காக்கும் அம்மா, இனிதான பொன்னூஞ்சல் தனிலாடு அம்மா. அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா, அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. இருள் நீக்கி ஒளி தந்து எமை காக்கும் அம்மா, இனிதான பொன்னூஞ்சல் தனிலாடு அம்மா. அவமாயை அகற்றும் நல்ல அம்பிகையே நீதான், அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. ஒரு பாதி சிவனாக மறுபாதி உமையாக சிவகாமி தேவி நீ பொன்னூஞ்சலாடு. அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா, அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. விண்ணோரும் மண்ணோரும் விரும்பி உனை துதிக்க வண்ண மலர் பொன்னூஞ்சல் தனிலாடு அம்மா. பாரிஜாதம் மணக்க பவள கொடி ஊஞ்சலிலே பார்வதியே பாலாம்பா பாங்குடனே ஆடு. அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா, அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. நம்புமடியார்கள் வினை நாளும் தீர்ப்பவளே, செம்பவழ கொடி ஊஞ்சல் தனிலாடு அம்மா. அருள் பெரும் ஜோதியே கஜகேஸ்வரி உமையே, ஈசாதி ஈசருடன் பொன்னூஞ்சலாடு. அருள் பெரும் ஜோதியே கஜகேஸ்வரி உமையே, ஈசாதி ஈசருடன் பொன்னூஞ்சலாடு. அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா, அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. இருள் நீக்கி ஒளி தந்து எமை காக்கும் அம்மா, இனிதான பொன்னூஞ்சல் தனிலாடு அம்மா. இனிதான பொன்னூஞ்சல் தனிலாடு அம்மா. அம்பிகையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.